அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் தலைமை காவலராக இருக்கிற காலத்தில் அந்த சூசைடு கேசஸ்க்கெலாம் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக போகிறது உண்டு. சூசைட் கேசஸை எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, தற்கொலை பண்ணிட்டு இறந்து போகிறவங்கள மருத்துவ கூராய்வு பண்ணி அந்த இறப்பிற்கான உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி அதை ஹாஸ்பிட்டலில் அந்த மருத்துவ கூராய்வு பண்ணுவாங்க. அப்போது நான் முத முதல்ல அட்டன் பண்ண கேஸே வந்து ஒரு இந்தமாரி ஒரு சூசைடு கேஸ் தான். ஒரு லேடி, அவங்கள அந்த டாக்டர், அந்த மருத்துவ கூராய்வு பண்ணுற டாக்டரு, நம்ம அதாவது விசாரணை அதிகாரி கம்பல்சரியாக வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரூமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா சின்ன சின்ன ஃபைண்டிங்ஸ் பண்ணுறப்ப நம்ம விசாரிச்சிருக்கிறதும் அதுவும் கொராபரேட் ஆகுதான்னு பார்க்கறதுக்காக நம்மளை கண்டிப்பாக இருக்க சொல்லுவாங்க. நான் முத முதல்ல அந்த ரூம்குள்ளே போகிறேன். அங்கே அந்த போஸ்ட்மார்ட்டம் டேபிள் மேலே அந்த பெண்ணோட உடல் நியூடாக கிடத்தி வைக்கப்பட்டுள்ளது. அப்போது அதை முத முதல்ல பார்க்குறப்ப எனக்கு தோணுன ஒரே விஷயம் இதுதான், இத்தனை காலம் எதை பாதுகாக்கிறதுக்காக நம்ம பொத்தி பொத்தி பாதுகாத்த அந்த நியூடிட்டி, அந்த நிர்வாணத்தை இத்தனை பேருக்கு காட்சி பொருளாக்கணுமா? அப்படி ஒரு சாவு நம்மளுக்கு நடக்கணுமா? அப்படி ஒரு சாவு தேவையா? அப்படி ஒரு சாவை வேண்டி விரும்பி மனிதனே போய் அதை அரவணைக்கணுமா அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அதில் ஒருத்தர் இறந்து போறாரு, வேற வழி இல்லை, அதை வந்து பண்ணுறாங்கன்னா அது அவர் கையில் இல்லை. ஆனால் தற்கொலை பண்ணிக்கிறத கண்டிப்பாக தடுக்க முடியும் இல்லையா? வேற ஒரு வழியில் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கோ அந்த பிரச்சனையை விட்டு எட்ட போகிறதுக்கோ முயற்சி பண்ணியிருக்கலாம் இல்லையா? அதை விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இந்த நம்மளுடைய நியூடிட்டியை, நம்மளுடைய நிர்வாணத்தை அடுத்தவங்களுக்கு காட்சிப்படுத்தி தான் ஆகணுமான்னு யோசிச்சு பாருங்க. அது எனக்கு ரொம்ப மன வேதனையாகவே இருந்தது. ரொம்ப நாள் அந்த வேதனை என்கிட்ட இருந்தது, இப்போ இருந்தது. சுனாமி டைமில் வந்து அப்படியே போர் போராக வந்து இந்த உயிரற்ற உடல்களை வந்து அங்கே போஸ்ட்மார்ட்டம் ரூமில் போட்டு வச்சுருந்தாங்க. அப்போது அப்பயும் நான் பார்த்துருக்கேன். அது வந்து வேறு வழி இல்லை, ஒரு இயற்கை பேரிடர் நடக்குது, அதில் நம்ம சிக்கிக்கிட்ட மனிதன் வேறு வழி இல்லை, அது போட்டு வைக்கப்பட்டிருக்காங்க. பட் தற்கொலை பண்ணிக்கிட்டு நாமளே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தேர்ந்தெடுக்கணுமான்னு யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு கஷ்டத்தினால ஒரு மனிதன் தற்கொலை பண்ணிக்கிறான். அந்த மனிதன் யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம் இதுதான், இது வரைக்கும் அந்த கஷ்டத்தை இந்த உலகத்துல வேற யாரும் அனுபவிச்சதே இல்லையா? இல்லை இதே மாதிரியான ஒரு கஷ்டத்தை, இதே கஷ்டத்தை இதுக்கு மேலே அந்த உலகத்துல யாருமே அனுபவிக்க போறது இல்லையா? நாம கொஞ்சம் போராடுனா அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியில வந்துடலாம். அதை விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில நம்ம போற்றி பாதுகாத்த நம்மளுடைய உடலையும் நம்மளுடைய நியூடிட்டியும் இன்னொருத்தவங்களுக்கு காட்டி தான் ஆகணுமான்னு யோசிச்சு பாருங்க. தற்கொலை எண்ணம் தோன்றுதா? டோல் ஃப்ரீ நம்பர்ஸ் எவ்வளவோ இருக்குது, அங்கே போய் கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்று உலக தற்கொலை தடுப்பு தினம். இந்த தினத்தில் நம்மளுடைய கஷ்டத்துக்கு தற்கொலை தீர்வல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாலே எல்லா நாளும் இனிய நாளாக தான் இருக்கும். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.